என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர். அன்பு இறைவா, எங்கள் நம்பிக்கையாக நீர் ஒருவரை விளங்குகிறீர். உம்மையே நம்புகிற உம் பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் கொண்டு நாங்கள் உம்மிடத்தில் கேட்கும் அனைத்து வேண்டல்களுக்கும் மனமுவந்து செவி கொடுத்து எங்கள் வேண்டுதல்களை எல்லாம் எங்கள் விருப்பப்படி அல்லாமல் உமது விருப்பப்படியே எங்களுக்கு நிறைவேற்றி தந்து எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமாய், பாதுகாக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1. இறைவனுடைய திட்டத்திற்கு ஒத்துழைக்க அழைக்கும் வார்த்தைகள் 26-38 முடிய. 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார்.
இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவிற்கு பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மனித வரலாற்றின் ஒரு முக்கியமான நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். நாசரேத்து என்கின்ற ஒரு சிறிய கிராமத்தில் வாழுகின்ற இளம் பெண்ணாகிய மரியாவிடத்திலே கபிரியேல் வானதூதர் தோன்றி உலக வல்லமையையே, உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு கேள்வியை கேட்கின்றார். மரியாவை பொறுத்த அளவிலே அவர் ஒரு சாதாரண பெண் அல்ல. இன்றைய நற்செய்தி கூறுகிறது, விவிலியம் கூறுகிறது, அவர் அருள் நிறைந்தவர், ஆண்டவர் அவரோடு இருக்கிறார் என்று கூறுகிறது. இது சாதாரண ஒரு பட்டம் அல்ல, மாறாக அனைத்து பட்டங்களிலும் மிக சிறந்த பட்டம், மிக சிறந்த பெயர். ஏனென்றால் கடவுள் ஏற்கனவே மரியாவை தன்னுடைய திட்டத்திற்கென தேர்ந்தெடுத்து அவரை தயார்படுத்தி இருக்கிறார். தேவதூதர், வானதூதர் மரியாவை பார்த்து கூறுகிறார், அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் என்று. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், அருள் நிறைந்தவர் நீர் என்றும் அவரை பார்த்து வாழ்த்துகிறார். மரியா இந்த வாழ்த்தை கேட்டவுடன் அச்சமடைகின்றார். அப்பொழுது தேவதூதர் அவரை பார்த்து கூறுகிறார், அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர், இதோ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று. மேலுமாக அவர் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்பதையும் அவருக்கு வானதூதர் அறிவுறுத்துகிறார். மரியா ஒரு சாதாரண ஒரு கேள்வியை கேட்கின்றார். இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்று, வெள்ளந்தியாக ஒரு கேள்வியை கேட்கின்றார். இந்த கேள்வி சக்கரியா நேற்றைய நற்செய்தியை நமக்கு நினைவூட்டலாம். சக்கரியாவின் கேள்வியை ஒத்ததாக இருக்கலாம். ஆனால் சக்கரியாவினுடைய கேள்வி ஆண்டவரிடம் வேறு ஒன்றை எதிர்பார்ப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் சக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும், நான் வயதானவன் என்ற ஒரு சந்தேக கண் கொண்டதாக இருக்கிறது. ஆண்டவரிடத்திலே நீ எனக்கு இதை கொடும், அப்பொழுதுதான் நான் நம்புவேன் என்று நாம் பல நேரங்களில் சொல்வோம் அல்லவா? அதை ஒத்ததாக சக்கரியாவினுடைய கேள்வி இருந்தது. இது எப்படி சாத்தியம்? அது ஒரு சந்தேகமாக இருந்தது. ஆனால் மரியாவினுடைய கேள்வி வேறாக இருக்கிறது. இது எப்படி நிகழும்? அப்படி என்றால் மரியா ஆண்டவரனுடைய திட்டத்தை புரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றார். மரியா ஆண்டவரின் திட்டத்தில் தன்னையே இணைத்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறார். அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறார். ஆகவேதான் வானதூதர் மரியாவை பார்த்து கூறுகிறார், தூய ஆவி உம் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும் என்று அவரை பார்த்து வாழ்த்துகிறார்.
இறை இயேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் மரியாவிற்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். மரியா இல்லை என்றோ ஆம் என்றோ அப்பொழுது கூறியிருக்கலாம். ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கூறுவார்கள், மரியாவிடத்துல மங்கள வார்த்தையை சொன்ன உடனே வானதூதர் கபிரியேல் முழந்தாள் படியிட்டு ஜெபித்து கொண்டிருந்தாராம். மரியா எங்கே வேண்டாம் என்று சொல்லிவிடுவாரோ, இது என்னால் முடியாது என்று சொல்லிவிடுவாரோ, அப்படி அவர் கூறக்கூடாது. அவர் கடவுளுடைய திட்டத்திற்கு தன்னையே ஒப்படைக்க வேண்டும், அவர் ஆம் என்று கூற வேண்டும் என்று வானதூதரே மரியா முன்னிலையிலே மண்டியிட்டு முட்டி போட்டு ஜெபித்ததாக ஒரு சிலர் கூறுவார்கள். ஆனால் கடவுளுடைய திட்டத்தில் தன்னையே இணைத்துக் கொள்வதற்காக அன்னை மரியாள் பதில் கூறுகிறார், இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று. இறை இயேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஒரு வார்த்தை தான் இந்த முழு உலகத்தையுமே மாற்றியது. இந்த உலக படைப்புகள் அனைத்தையுமே மாற்றியது மரியாவினுடைய நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்ற வார்த்தை தான். நாம் ஒவ்வொருவருமே நம்மையே ஆண்டவரின் திட்டத்திற்காக கையளிக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த நிகழ்வு நம்முடைய 20ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த புனித ஜியான்னா பிரெட்டா மொல்லா என்பவருடைய வாழ்க்கையை ஒத்ததாக இருக்கிறது. இவர் இத்தாலியில் பிறக்கின்றார். அருமையான விளையாட்டு வீராங்கனை, மலை ஏறுதலை அதிகமாக நேசித்தவர். இவருக்கென்று மருத்துவராக வேண்டும் என்ற பெரிய கனவு. அதேபோல் நன்றாக படித்து மருத்துவராகவும் இருக்கின்றார். குழந்தைகள் நல மருத்துவத்திலே அவர் சிறந்தவராக இருக்கிறார். ஏழைகளுக்கு இலவசமாக சிகிச்சை அளித்தார். மக்களை அதிகமாக நேசித்தார். மக்களும் அவரை நேசித்தார்கள். இவர் திருமணம் செய்து கொள்கின்றார். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். விரைவிலேயே 3 குழந்தைகள். மீண்டுமாக 4வது முறையாக அவர் கர்ப்பமாகிறார். அப்பொழுது மருத்துவர்கள் அவரிடத்தில் கூறுகிறார்கள், உங்களுடைய கர்ப்பப்பையில் ஒரு கட்டி இருக்கிறது, இது மிகவும் ஆபத்தான நிலை, நீங்கள் கருவை கலைத்து கட்டியை அகற்றிவிடுங்கள், நீங்கள் உயிர் பிழைத்துக் கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக முழுமையான கர்ப்பப்பையையுமே நீங்கள் அகற்றிவிடுங்கள், நீங்கள் உயிர் பிழைக்கலாம், குழந்தை இறந்துவிடும். அடுத்ததாக கட்டியை மட்டும் அகற்றலாம், குழந்தை உயிர் பிழைக்கும், ஆனால் நீங்கள் இறக்கக்கூட நேரிடலாம் என்று கூறுகிறார்கள். ஒரு மருத்துவராக அனைத்தையுமே அறிந்திருந்த அவர் மரியாவை போல தன்னையே முழுவதுமாக ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து, என்னுடைய குழந்தையை காப்பாற்றுங்கள், எது நடந்தாலும் சரியில்லை என்று கூறுகிறார். குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த அடுத்த 7 நாட்களும் கொடுமையான வலி. ஏனென்றால் அவருடைய இரத்தத்திலே அந்த நச்சு கலந்திருந்தது.
மிகவும் அழுது கூச்சலிடுகிறார். இயேசுவே, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கூறிவிட்டு கடைசியாக தன் கணவனிடத்தில் கூறினாராம், நம்முடைய குழந்தையை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு குழந்தை பிறந்த 7 நாட்களில் இறந்து விடுகிறார். 1962ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி, வெறும் 39 வயதுதான். அதன் பின்பு இவர் தன்னுடைய உயிரை கொடுத்து எந்த குழந்தைக்கு வாழ்வு கொடுத்தாரோ அந்த குழந்தை பிற்காலத்திலே மருத்துவராகி உலகம் முழுவதும் தன்னுடைய தாய் ஆண்டவர் மீது கொண்டிருந்த பற்றையும் ஆண்டவரை எவ்வாறு நேசித்தார் என்பதையும் விளக்கி கூறினார். 2004ஆம் ஆண்டு இரண்டாம் அருள் சின்னப்பர் ஜியான்னாவை புனிதராக அறிவித்தார். இறையேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மரியாவினுடைய வாழ்வும் இந்த புனித ஜியான்னாவின் வாழ்வும் நமக்கு 3 முக்கியமான பாடங்களை கற்பிக்கின்றன. முதலாவது, கடவுளின் அழைப்பு எப்பொழுதும் எளிதானது அல்ல. மரியாவிற்கு சொல்லப்பட்டது அவளை மிகவும் சிக்கலான சூழலுக்கு கொண்டு சென்றது. ஏனென்றால் திருமணத்திற்கு முன்பு கர்ப்பம் என்பது மரண தண்டனைக்கு உண்டான ஒரு குற்றம். அதே போன்றுதான் ஜியன்னாவுக்கும் அதே தேர்வு, உன்னுடைய உயிரா குழந்தையின் உயிரா? இன்று கடவுள் நம்மளையும் பலவிதமான சிக்கலான தேர்வுகளிலே கலந்து கொள்ள அழைக்கலாம். ஒரு கடினமான உறவை மன்னித்து ஏற்றுக்கொள்வதா, அல்லது ஒரு நேர்மையற்ற வேலையை விட்டு வெளியேறுவதா, நம்முடைய ஆறுதல் வலயத்திலிருந்து வெளியே வருவதா, பிறரை மன்னிப்பதா என்று பலவிதமான சிக்கலான தேர்வுகளுக்கு நமக்கு அழைப்பு விடுக்கப்படலாம். அதற்கான பதிலை நாமே தேர்வு செய்வோம். இரண்டாவது, ஆம் என்று சொல்வதற்கு முன்பு எப்படி என்று நாம் சந்தேகம் இருந்தால் ஆண்டவரிடத்திலே கேள்வி கேட்டு அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம். மரியாள் அதைத்தான் கேட்டார், இது எப்படி நிகழும்? ஜியன்னா மருத்துவ விவரங்களை அறிந்திருந்தாள். கடவுள் நமது கேள்விகளுக்கு ஒருபோதும் கோபப்படுவதில்லை. அவர் நமது நேர்மையை விரும்புகிறார். நாம் கடவுளிடம் நமது பயங்களை, சந்தேகங்களை, குழப்பங்களை கேட்டு கூறி தீர்த்து கொள்ளலாம். அவர் புரிந்து கொள்ளுகிறார். ஆனால் இறுதியில் நாம் நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். மூன்றாவது, நம்முடைய ஆம் என்ற அந்த ஒற்றை வார்த்தை பிறருக்கு ஆசீர்வாதமாக மாறலாம். மரியாவின் அந்த ஆம் என்ற ஒற்றை வார்த்தை, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்கின்ற அந்த ஒத்த வார்த்தை முழு உலகத்திற்கும் மீட்பராகிய இயேசுவை கொண்டு வந்தது. அதன் வாயிலாக நமக்கு ஆசீர் கிடைத்தது.
இயேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தியாகங்கள் ஒருபோதும் வீணாகாது. நாம் ஆம் என்று ஆண்டவருடைய அடிமை என்று நம்மையே தாழ்த்துகிற பொழுது பல தலைமுறைகள் காப்பாற்றப்படலாம், ஆசிர்வதிக்கப்படலாம். நாம் பார்க்காத விதத்தில் கடவுள் நமது கீழ்ப்படிதலை பயன்படுத்தலாம். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் மரியாவைப் போல இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி நம்மையே ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம் வழியாகவும் பிறருக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு செல்லட்டும். ஆமேன்.